அனைவருக்கும் வணக்கம். இது மார்கழி மாதத்தின் தெய்வீக பயணம். இன்று நாம் திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தை மிக எளிமையாகவும் ஆழமாகவும் பார்க்க போகிறோம். வையத்து வாழ்வீர்காள். அதாவது இந்த பாசுரம் ஆண்டாள் தனது தோழிகளை பார்த்து வையத்து வாழ்வீர்காள், அதாவது இந்த உலகத்துல வாழும் மக்களே அப்படின்னு அழைப்பதன் மூலம் தொடங்குகிறது. முதல் பாசுரத்துல நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஆண்டாள் நோன்போட நோக்கத்தை சொன்னாள். இப்போ இங்க இந்த இரண்டாம் பாசுரத்துல அந்த பாவைக்கு, அந்த நோன்புக்கு நாம் செய்ய வேண்டிய விதிமுறைகள் என்னென்ன அப்படின்னு ஆண்டாள் அழகா பட்டியலிடுகிறார். பொதுவாகவே எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதற்கென விதிமுறைகளை உண்டு இல்லையா? எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை முதலில் செய்ய வேண்டும், எதை பிறகு செய்ய வேண்டும் என்று விதி உள்ளது இல்லையா? அதே போல் பக்தியிலும் விதிமுறைகள் உண்டு. ஒரு விரதம் என்றால் அதை எப்போது துவங்க வேண்டும், எப்படி துவங்க வேண்டும், என்னென்ன விதிகளை பின்பற்ற வேண்டும், எந்த முறையில் நிறைவு செய்ய வேண்டும் அப்படிலாம் இருக்கு. அதே போல இறைவனின் அருளை பெறுவதற்கும் இறைவனின் திருவடிகளை அடைவதற்கும் உலக உயிர்களுக்கு உதவக்கூடிய பாவை நோன்பை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற விதிமுறைகளை சொல்லி வழிகாட்டுகிறார் நம்ம ஆண்டாள் நாச்சியார். அதைத்தான் ரொம்ப அழகா அந்த ரெண்டாவது லைன்ல சொல்லியிருக்காங்க பாருங்க. நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? விதிமுறைகளை எப்படியெல்லாம் பின்பற்றணும்னு கேளுங்க அப்படிங்கிறது தான் அந்த பாடலுடைய ரெண்டாவது வரிக்கான அர்த்தம். இந்த நோன்பு அடிமனதின் கட்டுப்பாடுன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த நோன்பு வெறும் உடலை மட்டும் கட்டுப்படுத்துவது அல்ல, நம்முடைய அடிமனதையும் கட்டுப்படுத்துவது எவ்வளவு முக்கியம் என்பதை விளக்குகிறது. இதில் ஆண்டாள் வலியுறுத்தும் இந்த விளக்கடிகள் மன தூய்மைக்கான வழிகள்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா தெரியும். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். அதாவது நோன்பு நாட்கள்ல நெய், பால் போன்ற சுவையான, அதாவது உடலுக்கு புத்துணர்ச்சி தரும் உணவுகளை தவிர்க்க வேண்டும். இது உடலின் ஆசைகளை கட்டுப்படுத்தும் முதல் படி அப்படின்னு அழகா சொல்லிக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். பொதுவாகவே பெண்கள் அப்படின்னா தங்களை அழகுபடுத்திக்கிறதுக்காக மிக அதிக நேரம் செலவழிப்பாங்க இல்லையா? அதுவும் கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள்னா கேட்கவே வேண்டாம். ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதாவது இறைவன் அடையும் பாதையில் இந்த வெளிப்படையான கவர்ச்சிகளில் மனம் செல்லக்கூடாது அப்படிங்கிறா. அதைத்தான் ரொம்ப அழகா மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னு அந்த வரிகளில் ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கண்களில் மை தீட்டுவதும் கூந்தலில் மலர் சூடுவதும் நம்மை அழகுபடுத்தி கொள்ளும் ஆசைகள். இறைவனை அடையும் பாதையில் இந்த வெளிப்படையான கவர்ச்சிகளிலெல்லாம் மனம் செல்லக்கூடாது என்று சொல்கிறாள் ஆண்டாள் நாச்சியார்.
இந்த நோன்புலாம் நம்ம கடைபிடிக்கும் போது நம் சாஸ்திரங்கள்லையும் இல்லை நமது மனசாட்சி தவறு அப்படின்னு சொல்கிற எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மிக அழகா செய்யாதன செய்யோம் என்ற வரிகளில் மிக அழகாக கூறுகிறாள் நம்ம ஆண்டாள் நாச்சியார். மேலும் நோன்பு காலத்தில் தீய சொற்களை பேசுவதையும் குறிப்பாக பிறரை பற்றி பேசுவதையும், அதாவது புறம் பேசுவதை தவிர்க்க வேண்டும், அறவே நீக்க வேண்டும், நமது வாக்கு தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதைத்தான் ரொம்ப அழகா தீக்குறளை சென்றோதோம் அப்படிங்கிற வரிகளில் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க நம்ம நாச்சியார். இவ்வளவு நேரம் நாம் தவிர்க்க வேண்டியவற்றை பற்றி சொன்ன ஆண்டாள் நாம் இப்போது கட்டாயம் செய்ய வேண்டிய இரண்டு முக்கியமான செயல்களை பற்றி பேசுகிறார். அதை நாட்காலே நீராடி அப்படிங்கிற வரிகளில் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, அதிகாலையிலே எழுந்து நீராட வேண்டும். மார்கழி மாத குளிரில் நீராடுவது என்பது மனம் மற்றும் உடலின் சோம்பலை நீக்கி புத்துணர்ச்சியும் கட்டுப்பாட்டையும் தரும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. இரண்டாவதா பகவானின் வைபவங்கள் மற்றும் ஆழ்வார் ஆச்சாரியர்களின் வைபவங்கள் இவை இரண்டையும் நாம் அறிந்த அளவிற்கு எப்போதும் மற்றவர்களுக்கும் கூறி பகவத் பாகவத அனுபவத்தில் ஈடுபட வேண்டுமாம். அதைத்தான் மிக அழகாக ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படிங்கிற வரிகளில் சொல்லியிருக்காங்க நம்ம ஆண்டாள் நாச்சியார் அவர்கள். இது இன்னமும் சொல்லப்போனால் நம்மால் முடிந்த அளவுக்கு தானமும் தர்மமும் செய்ய வேண்டுமா. இல்லாதவர்களுக்கு, துறவிகளுக்கு, தகுந்தவர்களுக்கு மன மகிழ்வுடன் கொடுக்க வேண்டும். பிறருக்கு கொடுக்கும் போதுதான் நம் மனம் அகங்காரமற்ற தூய நிலையை அடைகிறது அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஆண்டாள் நாச்சியார் அவர்கள். இப்போ செய்யக்கூடாதவை, செய்ய வேண்டியவை போன்ற நியதிகள் அனைத்தும் நம்மை எதற்கு தயார் செய்கின்றன? எதற்காக? பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி, அதாவது பாற்கடலில் மென்மையாக படுத்துறங்கும் அந்த பரமனின் திருவடிகளை பாடுவதற்காக. உய்யுமாறெண்ணி உகந்தெல்லோர் எம்பாவாய், நம் வாழ்ந்து கடைத்தேறி இறைவனை அடையும் வழியை எண்ணி மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு ஆண்டாள் ரொம்ப அழகா இந்த பாசுரத்தை முடிக்கிறாங்க. ஆண்டாள் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடலை கட்டுப்படுத்தி மனதை தூய்மைப்படுத்தி தியாக உணர்வுடன், அதாவது தானம் தருவதற்கு இறைவனை பாடுவதே பாவை நோன்பாகும். கட்டுப்பாடே வெற்றிக்கான திறவுகோல் அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா மார்கழி நோன்பின் இந்த இரண்டாம் பாசுரம் நமக்கு சொல்லும் செய்தி இதுதான். நம் இலக்கு பெரிதாக இருக்கும்போது நம்முடைய கட்டுப்பாடும் தியாகமும் ஆழமானதாக இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்த பாசுரத்தின் விளக்கத்துடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.